ஆண்டாண்டு காலமாக மக்கள் சாமி கும்பிட்ட இடம், அதை அனுமதிக்க வேண்டும். அதே மாதிரி சிறையின் பின்புறம் எங்க வீடுலாம் இருக்குதுங்க. அந்த இடத்துல எப்படின்னா சிறையினுடைய கழிவறை கழிவு நீரை வந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு 10 ஏக்கர் அளவுக்கு குளம் மாதிரி வெட்டி அதுல அந்த கழிவு நீர் தேங்கி இருக்கிறது. அந்த கழிவு நீர் தேங்கி இருக்கிறதுனால கொசு துர்நாற்றம் அந்த பகுதியிலே நாங்க தினம் போற ஊரு, தினம் போற வழி, அந்த இடத்துல பயங்கரமான நாற்றம் எடுக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த வரட்டாறு ஓடையிலே இரவு நேரங்களிலே அதாவது எப்படின்னா சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை அந்த வரட்டாற்று ஓடையில விட்டுறாங்க. அந்த காரணத்தினாலே இயற்கை வளம் பாதிக்கிறது. அந்த கழிவு நீரை ஒரு முறையாக சுத்திகரிப்பு செய்து அந்த தேக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்று ஆவண செய்யுமா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறைகள் பராமரிப்பு நிதிக்காக 5 கோடி ரூபாய் என்று இருந்ததை 2025-26 ஆண்டு அன்று அப்ப நம்முடைய நிதிநிலை அறிக்கையிலே நம்முடைய சிறைத்துறை சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையினுடைய மானிய கோரிக்கையிலே 10 கோடி ரூபாயாக உயர்த்தி அறிவித்து தந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே இன்றைக்கு இருக்கின்ற விலைவாசி போன்றவற்றையெல்லாம் உணர்ந்துதான் 5 கோடியை 10 கோடியாக உயர்த்தி தந்திருக்கின்றார். எனவே காவலர் வீட்டு வசதி கழகத்திலே இன்றைக்கு எந்தெந்த இடத்தில் முதல் ஒன் பை ஒன் எது முக்கியமோ அதுக்கு முக்கியத்துவம் தந்து அந்த பணிகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு அரசு கேட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே சேலம் மத்திய சிறையில் இருக்கக்கூடிய இந்த கால்வாய் உடனடியாக தூர்வாரப்பட வேண்டும் என்று, சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அது உடனடியாக பணிக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் 2020-21 ஆண்டில் 49,000 ரூபாய் மதிப்பில் அந்த கால்வாய் பழுது பார்க்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.